இன்றைக்கி சன் டிவியில் பெருசாக எவ்வளோ அவமானப்படுத்தணுமோ. இன்றைக்கி ஜெயலலிதா அவர்கள் நினைவு தினம். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாழ்த்து போடலாம் சன் டிவியில். ஆனால் கிண்டல் அடிக்கக்கூடாதுல்ல. அதிமுகவில் சூடு சொரணை இருக்கிறவன், நல்ல உடம்புல நல்ல அதிமுக ரத்தம் ஓடுறவன் எவனுமே சன் டிவியை பார்க்கக்கூடாது. ஆனால் நிறைய பேர் குடும்பம் பூரா சீரியலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அத்தனை அதிமுகக்காரன் சன் டிவியை புறக்கணிக்கணும். புறக்கணித்தா டிஆர்பி ரேட்டில் கீழே போயிடுவான். அப்போ வந்து காலில் விழுவான். எவ்வளவு இது இருந்தால் அவன் வந்து ஒவ்வொரு தடவையும் இவங்களெல்லாம் கிண்டல் அடித்து போடுறான். என்ன கிண்டல் போட்டிருக்காங்கன்னா, இன்றைக்கி ஜெயலலிதா நினைவு தினம்னு போட்டு காலி நாக்காளி, அதுக்கு முன்னாடி ஒரு டேபிள், அதில் மைக்கு, அதாவது தலைவரே இல்லை அதிமுகவுக்கு, அதை கிண்டல் அடித்து ஒரு காலி நாக்காளி இதை போட்டு இன்று ஜெயலலிதா நினைவு தினம் அப்படின்னு போடுறாங்க சன் டிவி. சன் டிவிக்கு சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எம்ஜிஆர் இல்லைன்னா உங்கள் வீடே காலியாக இருக்கும். உங்கள் வீடு ஏலத்துக்கு போய் பிச்சை எடுத்தீங்க. எம்ஜிஆர்கிட்ட போய் பிச்சை எடுத்தீங்க நீங்கள், எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு. வெக்கமாக இல்லை? அன்றைக்கி பிச்சை எடுத்து அன்றைக்கி உங்கள் இவராக உங்களுக்கு உதவி செஞ்சார், கருணாநிதியாக உதவி செஞ்சார். கருணாநிதிகிட்ட போய் வீடு ஏலத்துக்கு வருதுன்னு முரசொலி மாறன் கேட்கும்போது என்கிட்ட ஒன்று இப்போ எதுவும் வராத, என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னவர் தானே உங்கள் கருணாநிதி. அன்றைக்கி போய் அதிமுக நிறுவனத் தலைவர் எம்ஜிஆர் காலில் விழுந்து பிச்சை எடுக்கலையா? இந்த நாக்காளி காலியானது மாதிரி உங்கள் வீடே காலியாக இருக்கும். இன்றைக்கி வீடு இல்லாமல் ரோட்டுக்கு வந்திருப்பீங்க. கோபாலபுரத்தில் இன்றைக்கி இருக்கிற வீடே உங்களுக்கு சொந்தம் இல்லாமல் போயிருக்கும். நன்றியை மறந்து இன்றைக்கி அந்த கட்சியை இதை போடுறாரு, காலி நாக்காளியாம். நான் என்ன சொல்கிறேன், அதிமுக காலி நாக்காளியாக இருக்கிறதாச்சும் பரவாயில்ல, தலைமை இல்லைங்கிறீங்க. ஆனால் உங்கள் இதில் ஒரு நாக்காளியில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்களே, உங்கள் இப்போ நிலைமை என்ன திமுக? அது முதல்வர் stalin, துணை முதல்வர் யார்? உதயநிதி stalin. அப்போ ஒரு சேரில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க. நீங்கள் இந்த லட்சணத்தில் நீங்கள் மற்றவங்களை பற்றி உங்கள்கிட்டே அது தனி தலைமை இல்லையே. ஒரு தலைமை இருக்கிறதா உங்கள் திமுகவில்? கருணாநிதி இருக்கும் வரை இருந்தது. அவர் வந்து இவர் துணை முதல்வராக போட்டாலும் அவருக்கு எந்த பதவியும் கொடுக்கல. மற்ற பதவிகள் நான் கண்காணிச்சுக்கிட்டே இருந்தார் கருணாநிதி. ஆனால் இவர் எல்லாமே பையன்கிட்ட விற்று கட்டி அணைச்சி இதில் தலையில் முத்தம் கொடுத்துட்டு எல்லாமே அவர் தான் அப்படின்னு விட்டுட்டீங்க. இப்போ இரண்டு தலைமை இருந்து கொண்டு இருக்கிறது திமுகவில். நீங்கள் அதிமுகவுக்கு தலைமை இல்லைன்னு பேசுகிறதுக்கு அடிப்படை இது இருக்கிறதா அவங்களுக்கு? சரி, இன்றைக்கி ரெண்டு தலைமையில் இருந்தது. அன்னைக்கு கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது திமுகவின் தலைமை எத்தனை பேர் யோசிங்க. ஒருத்தரா ரெண்டு பேரா? கருணாநிதினு ஒருத்தர், மு க அழகிரின்னு ஒருத்தர், அப்புறம் stalin ஒருத்தர், அதுக்கப்புறம் கனிமொழின்னு ஒருத்தவங்க, ராஜாத்தி அம்மாள்னு ஒருத்தவங்க, இப்படி 6-7 தலைமை இருந்து கொண்டிருந்தது திமுகவில் கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது. ஒரு சேரில் 6-7 பேர் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாரா கருணாநிதி? அப்படி பார்ப்பார், எம்எல்ஏ சீட்டு எப்பா stalin ரெக்கமெண்டேஷன் எதுப்பா, அது ஒரு 20 கொடுத்துருக்காங்க, 20. அப்போ அழகிரிக்கு 20 கொடுக்கணும்ப்பா, தென்மண்டலத்தில் அழகிரியை கேட்காம பண்ணாதீங்கப்பா அப்படின்ட்டு தென்மண்டலத்தில் அழகிரி ஆளுக்கு 20. அப்புறம் கனிமொழிப்பா, கனிமொழி ராஜாத்தி அம்மா ரெக்கமெண்டேஷன் இருக்கா, அது வேறு தனியாக இருக்குது. செல்வி ரெக்கமெண்டேஷன் வேறு இருக்கே, சரி செல்வி ரெக்கமெண்டேஷன் கொடு. இது மாதிரி தயாளம்மாள் ஒரு 2-3 சொல்லுவாங்க, ஏங்க இவங்களை எம்எல்ஏ ஆக்குங்க இவங்களுக்கு, சரி அதையும் போடு. அப்புறம் ஏன் ரெக்கமெண்டேஷனு? இப்படித்தானே எம்எல்ஏ ஃபில்லப் பண்ணீங்க, இப்படித்தானே எம்பியை ஃபில்லப் பண்ணீங்க. அன்னைக்கு ஒரு தனி நாற்காலியில் உங்கள் கருணாநிதி மட்டும் உட்கார்ந்து முடிவெடுத்தாரா திமுகவில்? 7 பேர் 6 பேர்னு பவர் சென்டர், எத்தனை பவர் சென்டர், அவ்வளோ பேரும் கோல வச்சுக்கிட்டு இருந்தீங்க. அதனால் காலி நாற்காலியாய் 20 இருப்பதை விட ஒரே நாற்காலியில் stalin, உதயநிதி இரண்டு பேர் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி செய்வது அதை விட கேவலம். இது எல்லாத்தையும் விட கேவலம். கருணாநிதி இருக்கும்போது முதல்வர் என்ற நாற்காலியில் 7-8 பேர் உட்கார்ந்துக்கிட்டு ஒவ்வொருத்தரும் தனித்தனி முடிவு, ஒவ்வொருத்தரும் தனித்தனி லிஸ்ட்டு. எம்எல்ஏக்கு எம்பி கட்சிக்காரனுக்காக கொடுத்தீங்க சீட்டு, கட்சிக்காரன் ரெக்கமெண்டேஷன் உள்ளவனுக்கு தான் சீட்டு கொடுத்தீங்க. அந்த காலத்துலேருந்து அதுதானே பணம் கொடுத்தவன், ரெக்கமெண்டேஷன் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கொடுத்தவன். இன்றைக்கி உதயநிதி சினிமா நடிகர் ரெக்கமெண்டேஷன், அப்படி தானே உங்கள் கட்சி போயிட்டு போகுது. அதனால் காலி நாற்காலி ஒன்றும் கேவலமில்லை. நாற்காலியில் பல பேர் உட்கார்ந்து கொண்டு கோலோச்சுவது உங்களுடைய திராவிட முன்னேற்றக் கழகம், அதுதான் மிகப்பெரிய கேவலமான விஷயம் என்ற கருத்தையும் இன்று ஜெயலலிதா அவர்கள் நினைவு நாளில் பதிவிட விரும்புகிறேன். அந்த ஒரு அம்மா, அந்த ஒரு லேடியை என்னென்ன வேலை பண்ணாங்க தெரியுமா? சொல்லவே இதாகுது, சொல்லவே இதாகுது. அந்த அம்மாவை தனி ஆள் இல்லை, இவங்க யாருமே இல்லை, வாரிசுகள், கணவர் இல்லை, குழந்தைகள் இல்லை. இவங்களுக்கு பாருங்கள் எத்தனை மகன், எத்தனை பேரன், எத்தனை அண்ணன் தம்பி, இத்தனை பேரையும் வச்சுக்கிட்டு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க. கைது பண்ணி கொண்டு போய் உள்ளுக்குள்ளே ஜெயிலுக்குள்ளே பெருசாலி உள்ளே விட்டாளுங்களாச்சே. ஜன்னல் கம்பியெல்லாம் பிச்சுட்டு கொசு உள்ளே வரட்டும்னு சொல்லி மழை தண்ணியெல்லாம் உள்ளே வந்து அவர்களை சித்திரவதை செய்த கூட்டமாச்சே நீங்கள். ஆனால் கடைசி அவங்க இறக்கும்போது stalin வந்துக்கிட்டு தைரியமான மனுஷி, தைரியமான மனுஷி, இவர்களை எதிர்த்ததில் நாங்கள் பெருமை அடைகிறோம் அப்படின்னு. நல்ல வேளை அப்போ அவர் பேசாமல் வாய் பேச முடியாமல் இருந்தார் கருணாநிதி. இல்லைன்னா உடன்பிறப்பேன்னு அவர் என்னென்ன கூத்து பண்ணி என்னென்ன அந்த அம்மாவை சொல்லியிருப்பாங்கன்னு தெரியாது. சேலையை பிடிச்சி இழுத்தீங்க, ஜாக்கெட்டை பிடிச்சி கிழிச்சிங்க, எல்லாத்தையும் தூக்கி போட்டு காலில் மிதிச்சிங்க, தலைமுடியை பிடிச்சி இழுத்தீங்க, சவால் விட்டுட்டு வந்தாங்க. திரும்பி ஆட்சிக்கு திரும்பி முதலமைச்சராக வந்தால்தான் இந்த சட்டசபையிலே கால் வைப்பேன்னாங்க. சவாலை நிரூபித்து காட்டினாங்க. அதுக்கு அடுத்தது என்னை சிறையில் அடைச்சி இதெல்லாம் விட்டார் பெருச்சாலின்னு. அந்த சிறையில் உட்காந்து சபதம் விட்டாங்க. இதே சிறையில் 96ல் சபதம் விடுறாங்க, கருணாநிதியை உட்கார வைப்பேன்னு. 2001ல் தூக்கி அடித்து அதே சிறையில் உட்கார வச்சாங்க. ஸோ இவ்வளவும் பண்ணாங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தையும் வச்சுக்கிட்டு இதையும் வச்சுக்கிட்டு ஊர் பூரா கொள்ளை அடிச்சுக்கிட்டு ஒரு லட்சம் லட்சக்கணக்கான கோடியை வந்து சம்பாதிச்சுக்கிட்டு வானம்னு சொல்லி ராக்கெட்டு டெக்னாலஜி விட்டுக்கிட்டு கேட்டால் ஜெயலலிதா A1, Jayalalithaa அளவுக்கு அதிகமாக சொத்து சேருது. இதையும் இந்த தமிழ்நாட்டில் சில முட்டாள்கள் நம்பினா பாருங்க.